வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. மனதிலே கௌரவ பதவி அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த மனசில் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் எப்பயுமே இருப்பீங்க. யார் என்னை கௌரவமாக வச்சுக்கணும், என் கௌரவத்தில் எந்த விதமான காம்பன்சேஷன் கிடையாது, காம்ப்ரமைஸே கிடையாது அப்படின்னு உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ரிக்ட் ரூலை வச்சுருக்கிறீங்க. அடுத்தவங்கெல்லாம் இருக்கட்டுங்க, முதல்ல நான் செல்ஃப் சாட்டிஸ்ஃபை ஆகணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய பர்டிகுலர் இன்னர் சென்ஸ். அப்படித்தான் நீங்கள் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு தொழில்ஸ்தானம் அப்படிங்கிற இடமான மிதுன ராசிக்குள்ளர பத்தாம் இடம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல குருவும் சூரியனும் அமர்ந்திருந்தார்கள். இந்த சூரியனானவர் பதினோராவது இடம் தான் கடக ராசிக்குள்ளே வராரு. இப்போ லாபம் வருமா சந்தோஷம் வருமானா ரெண்டுமே வரும். இடமாற்றங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை பெற்றுத் தருவதாக அமைவதாகவும், வேலைகளிலே புதிய ஒரு உயர்வு கிடைப்பதற்கும் சிலருக்கு சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். புதன் அவரும் லாபத்தில் உட்கார்ந்திருக்கிறாரு. அதனால புதிய விதமான ஒரு எனர்ஜி கிடைக்கும், புதிய சொந்தங்கள் வந்து சேரும், கல்யாணம் போன்ற நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள், அது மூலியமாக வரக்கூடிய உறவு முறைகள், அது மூலியமாக ஒரு வைப் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது. அந்த வைபவங்கள் உங்களுக்கு நல்லதொரு பொருட்சேர்க்கையும் ஆடை ஆபரண சேர்க்கையும் கொண்டு வந்து தரும். அதனால் சந்தோஷம் அதிகமாக வாய்ப்புகள் உண்டு. விரயஸ்தானம் அப்படிங்கிற இடமான சிம்மராசிக்குள்ளர செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள் என்பதையும் மனதில் கொண்டோம்னால் கொஞ்சம் செலவும் உண்டு. ராகு தன் பார்வையாலே நேரடியாக பார்ப்பதனாலே செலவுகள் கட்டுப்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அவருடன் சேர்ந்து சந்திரனும் இந்த வாரத்திலே இருக்க போகிறார். அதுபோல உங்கள் ராசியிலே நேரடி பார்வையை பார்த்து கொண்டிருக்கிற சனி பகவானுடன் வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனியாக இருக்கிறதாலே அவரோடு சேர்ந்து பார்க்கக்கூடிய இந்த சந்திரனும் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறார். அதுவும் ரிண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவானதுனாலே லக்ஷ்மி கடாட்சத்தை பெற்றுத் தருவதும் கொடுத்த கடன் திரும்புவதற்கு வாய்ப்புகளும் உண்டு. மருத்துவத்திலே சில முன்னேற்றங்கள் உண்டாகும். நோய்கள் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாது. ஆனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது தொழிலிலே. இடமாற்றங்கள் உங்களுக்கு நல்லதை கொடுத்தாலும் சில பிரயாணங்கள் அலைச்சலையும் அசதியும் உடல் உபாதைகளையும் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் ஃபுட் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கண்டதை சாப்பிடக்கூடாது.
அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இதுதான் இந்த வாரத்தோட முக்கியமான செய்தி. இந்த வாரத்திலே சங்கடகர சதுர்த்தி ஆரம்பமே இருக்குது. கிருத்திகை விரதம் முடியும் போது இருக்குது. முருகன்லேருந்து பிள்ளையார் வரைக்கும் அனைத்து விதமான தெய்வங்களையும் வணங்குவது முக்கியமானது. அதில் முக்கியமாக காலாஷ்டமி அன்று பைரவரை வணங்குவதனாலே உங்களுக்கு தீய சக்திகளின் அந்த தாக்கங்கள் விலகி நல்லதொரு சுபிட்சம் கிடைக்கும். ஏழு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.